Kumudam தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய செய்தியாளர் அருமை சகோதரர் அவர்கள் அந்த தரையில் உட்கார்ந்து அந்த காட்சி ரொம்ப வேதனை அளித்தது. விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க வந்த சிஆர்பிஎஃப் காரங்களே உள்ள வரலினா தயவு செஞ்சு யாராச்சும் விஜய் அவங்க ஆஃபீஸ்லேருந்து சிஆர்பிஎஃப் ஆஃபீஸுக்கு போய் இந்த சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு படையை எப்படி பயன்படுத்துறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறோம். They are lethal. இன்னைக்கு kumudam reporter சகோதரருக்கு நடந்தது இன்னொருத்தருக்கு நாளைக்கு நடக்காது. தொடர்ந்து இது நடந்ததுன்னா அப்புறம் மக்கள் தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.
ஆனால் மதிப்பு மிகுந்த நம்முடைய kumudam தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய செய்தியாளர் அருமை சகோதரர் அவர்கள் அந்த தரையில் உட்கார்ந்து அந்த காட்சி ரொம்ப வேதனை அளித்தது. விஜய் அவர்களுக்கு இதற்காகத்தான் மத்திய அரசு பாதுகாப்பு படையிலிருந்து சிஆர்பிஎஃப் ஹைலி ட்ரெயின்டு, மக்கள்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும்னு சொல்லக்கூடிய ஃபோர்ஸை கொடுத்துருக்காங்க. அவர்களை தயவு செஞ்சு நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். ஏன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், பாதுகாப்பு மக்களுக்கு இருக்கணும், செய்தியாளர்களுக்கு இருக்கணும், சாதாரண தொண்டர்களுக்கு இருக்கணும், உங்கள் ஃபேன்ஸுக்கு இருக்கணும். ஆனால் இன்றைக்கி நடந்திருப்பது ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விஷயம் அல்ல. இருந்தும் முறையாக அவங்க சிஆர்பிஎஃப்பை பயன்படுத்தி பத்திரிகை நண்பர்களுக்கு அந்த மரியாதை கொடுத்து வருகின்ற காலத்தில் அரசியல் பயணம் செய்வாங்கன்னு நம்புறோம்.
சிஆர்பிஎஃப் வீரர்களையும் உள்ள விடலைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் சிஆர்பிஎஃப் வீரர்களே உள்ள இல்லையா?
உள்ள அவங்களையும் உள்ள விடல.
அண்ணா எனக்கு தெரியாது. kumudam நண்பர் நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, அண்ணா விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க வந்த சிஆர்பிஎஃப் காரங்களே உள்ள வரலினா தயவு செஞ்சு யாராச்சும் விஜய் அவங்க ஆஃபீஸ்லேருந்து சிஆர்பிஎஃப் ஆஃபீஸுக்கு போய் இந்த சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு படையை எப்படி பயன்படுத்துறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறோம். They are lethal. இந்த பாதுகாப்புக்கு விஐபி செக்யூரிட்டிக்கு இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் அவங்க காஷ்மீரில் ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் பண்ணுறவங்க, நக்சலோட சண்டை போடுறவங்க. அவங்க டியூட்டி ரொட்டேஷனில் பாதுகாப்புக்கு வராங்க. அவங்க ஏதோ பாதுகாப்புக்காக வர்ற முழு நேர பணியாளர்கள் கிடையாது. அவங்க ஹைலி ட்ரெயின்டு ஸ்கில்ஃபுல் பீப்புள். அதெல்லாம் துப்பாக்கியை பிடிக்கக்கூடிய கை, காஷ்மீரில் சண்டை போடுற கை, நக்சல் ஆப்ரேஷன் இருக்கக்கூடியவங்க ரொட்டேஷனில் விவிஐபி ஸ்குவாடுக்கு வர்றாங்க. இங்கே வரும்பொழுது ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறாங்க. மக்கள்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி பாதுகாப்பாக நடந்துக்கணும், வெப்பன் எப்படி ஹேண்டில் பண்ணணும், பத்திரிகையாளரை பார்த்தா எப்படி உள்ளே விடணும், அவங்க ஒரு செக்யூரிட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு எப்படி தொந்தரவு கொடுக்குறது, ஹைலி ட்ரெயின்டு. அதனால தான் விஜய் அவர்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை முறையாக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இன்னைக்கு kumudam reporter சகோதரருக்கு நடந்தது இன்னொருத்தருக்கு நாளைக்கு நடக்காது. தொடர்ந்து இது நடந்ததுன்னா அப்புறம் மக்கள் தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.